அப்பனை நந்தியை ஆராஅமுதனை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏற்றுமின் ஏற்றினால் அப்பரிசே ஈசனருள் பெறலாமே. அன்பர்களே வணக்கம். இது நமது விழித்திரு சேனலில் முப்பத்தி ஐந்தாவது பதிவு. நம்ம அறிந்ததும் அறியாததும்ன்ற தலைப்பில் நிறைய கருத்துக்களை பார்த்துட்ருக்குறோம். சின்ன வயசில் நாங்கள் அனுபவப்பட்ட விஷயங்கள், கேட்டு அறிந்த விஷயங்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதனோட சேர்த்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், அதிலிருந்து எப்படி வந்து நம்ம விடுபட்டு அதையெல்லாம் ஒரு சீரியஸாக எடுத்துக்காமல் ஒரு சிம்பிளாக எடுத்துகிட்டு அதிலிருந்து ரிலீவ் ஆகி நமக்காக நம்ம எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறது அப்படிங்கிற கருத்துக்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நேற்றைக்கு யூடியூப்பில் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. ரோடு ஆக்சிடெண்ட்டு, அவர் ஐடி ஊழியர். அந்த அந்த காரெல்லாம் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா ஒரு மாதம் ஒரு இரண்டு லட்ச ரூபாயாவது வருமானம் இருந்தால் தான் மெயின்டைன் பண்ண முடியும். அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அது விஷயமாக ஒரு சில கருத்துக்களை நம்ம பகிர்ந்துட்டு பிறகு நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அவர் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்காரு, நல்ல போதையில் இருக்கார். வண்டியை எடுத்து டிரைவ் பண்ணிவிட்டு வழியில் சிக்னலில் நிறுத்தாமல் ஒரு ரெண்டு வண்டிகளை இடிச்சிட்டு, அது மாதிரி ஒரு பத்து பேரை மேலே ரோட்டில் வண்டியில் டூ வீலர்லாம் இடித்து போட்டு போயிருக்கிறாரு. அதில் ரெண்டு பேர் இறந்தும் போயிட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கை கால் முறிஞ்சு எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறத பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கைங்கிறது இந்த கலியுகத்தில் என்ன லட்சணத்தில் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும்போது வருத்தமாக இருக்குது. நான் நம்ம அந்த காலகட்டத்தையெல்லாம் கடந்து வந்துட்டோம். நம்மளும் அதெல்லாம் சந்தித்தோம், நிறையா அதெல்லாம் சந்தித்தோம். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். அது உறவாகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், உடன்பிறப்புகளாகட்டும், எதுவாக எதுவாக இருந்தாலும் சரி, முரண்பாடுகள்னு வந்துருச்சுன்னா குடும்பம், கணவன் மனைவி ஆகட்டும், முரண்பாடுகள் அப்படின்னு வரும்போது அது நம்ம முடிஞ்ச வரையில் அதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போய், அதுவும் குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப கவனமாக முடிவுகள் எடுக்கணும். இல்லை அது வந்து நான் முடிஞ்ச வரையில் முயற்சி பண்ணணும், ஒரு அஞ்சு வருஷம் வாழ்ந்து பார்த்தோம், பத்து வருஷம் வாழ்ந்து பார்த்தோம், சரிப்பட்டு வரல, நாங்கள் விலகிட்டோம் அப்படிங்கிறது அது ஒரு கேட்டகரி, சரிங்களா? ஆனால் அந்த திருமணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு கை குழந்தையும் இருக்குது. அது என்ன முரண்பாடுகள்னு தெரியல. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கே குறைஞ்சது ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆகுங்க. கணவன் மனைவி புரிஞ்சிக்கிறது வந்து புண்ணியம் புண்ணியம் செஞ்சுருந்தால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே அதெல்லாம் சரியாகும். ஏதாவது கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, ஒரு பாவக்கணக்கு கூடும்போது இந்த மாதிரி இன்னல்கள்லாம் நிறையா வரும். அதுவும் திருமணம் ஆகிட்டு ரெண்டு பேரை சேர்த்து வைக்கும்போது, ரெண்டு ஜாதக ரீதியாக அஸ்ட்ராலஜி ரீதியாலாம் பார்க்கும்போது ரெண்டு ஜாதகங்கள் ஒன்று ஒன்று ஒன்றா சேரும்போதெல்லாம் அந்த பொருத்தங்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நிறையா இடர்பாடுகளை உருவாக்கும். அதில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு, அதை முழுமையாக உணர்ந்தவங்களுக்கு அது தெரியும். இப்போது நமக்கு வந்து இந்த முரண்பாடுகளை சரி பண்ணி மீண்டும் வாழ வேண்டும், அந்த வாழ்க்கை வேண்டும்னு நினச்சா பேசலாம். அதில் அந்த ஒரு நட்பாகட்டும், மறுபடியும் அவங்க வேணும் நமக்கு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம அதை நம்ம கருத்துக்களையும் சொல்லலாம், அவங்க கருத்துக்களையும் கேட்கலாம், பேசலாம். உறவுகள் எல்லாமே அப்படி தான். வாதம் பிரதிவாதம் அப்படின்றதெல்லாம் நமக்கு மறுபடியும் அந்த உறவு வேணும் அப்படின்னா நம்ம அதை செய்யலாம் இல்லையா? நான் ஏற்கனவே ஒரு பதிவில் குறிப்பிட்டிருந்தேன், வாழ்க்கையை வாதம் பிரதிவாதம் நிறைந்த வழக்காக கொண்டு போயிடக்கூடாது, மாற்றிடக்கூடாது, அது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கணும் வாழ்கிற காலங்கள் அப்படின்றதெல்லாம் பதிவு பண்ணியிருந்தேன். இல்லை நம்ம வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே எதுவுமே தேவையில்லை, வாதம் பிரதிவாதம் தேவையில்லை, முரண்பாட கரு கருத்துக்கள் அது நம்ம கருத்தோ சொல்ல வேண்டியதில்லை, அவங்க கருத்தையும் கேட்க வேண்டியதில்லை. வேண்டாங்கிற முடிவு எடுத்துட்டோம்னா அமைதியாக விலகிடலாம். அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் அப்படின்னு ஞானியர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் ஏன்னா நம்ம நமக்காக வாழணும், நமக்காக வாழ்கிறோம். குருநாதர் சொல்லுவார், குடும்பம் கூட ஒரு குட்டி சமூகமே அப்படிம்பார், ஒரு குட்டி சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லுவார் நம்ம குடும்பத்தையே. ஏன்னா நமக்காக வாழ்கிறதுங்கிறது நம்ம மட்டும்தான், மற்றது எல்லாமே செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சனுங்கிற மாதிரி தானே வந்துடுது. என்ன தான் உயிருக்கு உயிரான அந்த ஒரு நேசம் இருந்தாலும் பாசம் இருந்தாலும் பற்று இருந்தாலும் கூட அது வாய் வாயும் வயிறும் வேறு வேறேன்னு சொ சொல்லுவாங்க இல்லையா? தாய் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு வேறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அதெல்லாம் பெரியவங்க அனுபவத்தில் சொன்னது தானே இல்லையா? எல்லாமே ஏதோ ஒரு வகையில் அவங்க சுயநலம்ங்கிறது இருக்க தான் செய்யும். மனிதனுடைய இயல்பு அது, சுயநலம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அவங்களுக்கு ஃபேவராக இருந்தால் அதை ஏற்றுக்குவாங்க, அவங்களுக்கு அன்ஃபேவராக இருந்தால் அப்படின்னா கொஞ்சம் அந்த முரண்பாடான கருத்துக்களையும் தருவாங்க, முட்டுக்கட்டையாக நிற்பாங்க இல்லையா? அப்போது அமைதியாக விலகிடுறதே நல்லது, மௌனமே சிறந்தது இல்லைங்களா? இப்போது தலைவர்களே இருக்காங்க நாட்டில், நிறையா அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, நம்ம குறிப்பிட்டு யாரையும் சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறவங்க பண்ண பேச வேண்டாம் அந்த கருத்துக்களை. முன்னாடி இருந்த தலைவர்கள் வாஜ்பாய் ஐயாவாகட்டும், நம்ம காமராஜர் தமிழ்நாட்டை ஆண்ட காமராஜர் ஐயாவாகட்டும், இந்தியாவையே கட்டி ஆண்ட வாஜ்பாய் ஆகட்டும், அவங்களாம் திருமணம் செய்துக்கல திருமணம் செய்துக்கல குடும்ப வாழ்க்கையை அவங்களுக்கு செட் ஆகலை இல்லையா? ஆனால் பொது வாழ்க்கையில் அவங்க இன்றைக்கும் நம்ம கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு நிறையா சாதிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது மாதிரி இறைவன் நமக்குன்னு ஒரு இடத்த வச்சுருப்பார். நமக்குன்னு ஒரு இடம் இருக்கும், ஒரு இடம் இருக்கும். அதுதான் நமக்கு நிரந்தரமானதாக இருக்கும். மற்றது எல்லாமே வந்து நிரந்தரமற்றது தான். எல்லாம் காலம் மாறும், காட்சிகள் மாறுங்கிற மாதிரி தான். நமக்காக நிரந்தரமாக ஒரு இடம் நம்ம பிடிக்கிற வரையிலும் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். ரொம்ப நிதானம் இருக்கணும். அது இல்லாதனால நேற்றைக்கு அவர் அந்த நிதானத்தை இழந்து எங்கேயோ குடும்பத்தில் நடந்த அவர் குடும்பத்தில் நடந்த பிரச்சனைக்காக ரோட்டில் சம்மந்தமே இல்லாமல் போயிட்டுருக்கிற ஆட்கள் மேலே போய் எல்லாம் வண்டி போட்டு இடித்து இறந்தும் போயிட்டாங்க. கை காலெலாம் உடஞ்சி படுத்திருக்காங்க. கஷ்டமாக தானே இருக்குது. அதனால் அதை தவிர்க்கணும். அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் வரும்போது ரொம்ப அமைதியாக இருந்துடணும். இறைவனை வழிபாடு செய்துக்கிட்டு அவர் இடத்துல சரண்டர் ஆயிடணும். கடவுள் இடத்துல நமக்கு நமக்கு பிடித்த கடவுள், நமக்கு எந்த தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த இடத்துல சரண்டர் ஆயிடணும். இறை சக்தி அப்படிங்கிறதே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாம் எப்படி வந்து நம்ம நம்ம எண்ணத்தில் அவர் எப்படி தோன்றாரோ, இறைவனை நம்முடைய நம்ம எப்படி கற்பனை பண்ணுறோமோ, எப்படி கெஸ் பண்ணுறோமோ, எப்படி ஏற்றுக்கிறோமோ, ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறோமோ, அது போலவே காட்சி தர்றவங்க அப்படின்றது ஒரு கருத்து உண்டு. அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு எந்த பாத்திரத்தில், ஒரு டம்ளர் ஆகட்டும், அல்லது ஒரு கப்பாகட்டும், அல்லது ஒரு குடமாகட்டும், பெரிய டேங்க் ஆகட்டும், பெரிய டேம் ஆகட்டும், இல்லைங்களா? நீங்கள் சின்ன டம்ளர்லேருந்து டேம் வரையிலும் எடுத்துக்கோங்க. நீர் போல் நம்ம எப்படி வந்து எந்த வடிவத்தில் நம்ம அந்த பாத்திரத்தை வச்சுருக்கிறோமோ அந்த வடிவத்தில் வந்து நிறையக்கூடிய நீர் போல தான் இறைவன்னு சொல்லு சொல்லுவாங்க மகான்கள். அது மாதிரி கடவுளை நம்ம எப்படி ஏற்றுக்கிறோமோ அப்படியே நம்ம இடத்துல ஒரு நிறைவாக இருப்பார். சரிங்களா? அப்போது அந்த இடத்துல சரண்டர் ஆகி நம்ம வந்து, ஐயனே நான் என் பிரச்சனைகள்லாம் உங்கள் இடத்துல நான் உங்கள் காலடியில் போட்டுட்டு உங்கள்கிட்டயே சரண்டர் ஆகிட்டேன், நீங்களே வழிகாட்டுங்கன்னு சொல்லிட்டு சிவனேன்னு இருக்கணும். அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அதை விட்டுட்டு மனசு சரியில்லைன்னு போய் ட்ரிங்க்ஸ் ஓவராக சாப்பிட்றது, போதை ஏற்றிக்கிறது, அன்க கண்ட்ரோல் ஆகி நம்மளே அன்கண்ட்ரோல் அன்கான்சியஸ் ஆகி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் ஆழ்ந்த வருத்தத்தோடு அந்த கருத்தையும் பதிவு பண்ணிவிட்டு அடுத்து நம்ம நிகழ்வுகளை பார்க்கலாங்க. அன்பர்களே, எங்கள் ஐயா காலத்தில் அவர் வாலிப வயசில் இருக்கும்போது நடந்த நிகழ்வெல்லாம் சென்ற பதிவில் பார்த்தோம். மோகினி பேய் வந்து மோகினி பிசாசு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பௌர்ணமி நிலவில் தான் வந்து அந்த மோகினியெல்லாம் தோன்றுவாங்க.
ஏன்னா பேய் பிசாசுங்கிறத நம்ம அதிகமாக பயன்படுத்த வேண்டாம் அந்த வார்த்தைகளை. ஏன்னா என் அன்பு மகள் கூட என்னங்க டாடி வீடியோ பார்க்குறவங்களெல்லாம் வியூவர்ஸ் எல்லாம் பயமுறுத்திடுவீங்களாட்டிருக்குது அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதனால் அந்த வார்த்தைகளை தவிர்க்கலாம். அப்போது இந்த பௌர்ணமி நிலவோட மோகினி அவங்க வந்து ரொம்ப அழகாக வந்து காட்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நடத்துவாங்க அப்படிங்கிறது நிறையா நம்ம பெரியவங்க அனுபவத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அமாவாசை இருள் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப இருளாக இருக்கக்கூடிய காலகட்டங்களெல்லாம் அந்த ஒரு மாதிரி தீய சக்தி, ரொம்ப தீய சக்தி, ரொம்ப கொரர் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹோஸ்டெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த வேலையில் பயமுறுத்துவாங்க, வேலையெல்லாம் காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போது நாங்கள் தோட்டத்தில் இருக்கும்போது அங்கே வேலண்ணன் வருவார், எங்கள் ஐயாவோட அண்ணன் மகன் ஒருத்தர் வருவார். அவர் சில விஷயங்கள் சொல்லுவார், இந்த பேய் கதைகள்லாம் சொல்லுவார். சொல்லும்போது நான் எப்போவுமே சுருட்டு வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்குவோம்ப்பா, ஏன்னா நைட்லாம் போகும்போது வரும்போது அன்டைம்லாம் போகும்போது அந்த ஓடை வழியாக தான் போகணும். ஓடை ஓடை தான் இருக்கும். அப்போல்லாம் ஓடையில் தான் வந்து அந்த பாதையெல்லாம் இருக்கும், நடப்பாதையோ அந்த மாதிரிலாம் நடந்து போகிற மாதிரி வண்டி தடம்லாம் இருக்கும், மாட்டு வண்டி தடங்கள்லாம் இருக்கும். அப்போது அந்த மாதிரி போகும்போது அப்புறம் மார்க்கெட்டுக்கு காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ இந்த ஒத்த மாட்டு வண்டிம்பாங்க, மாடு ஒரு ஒரு மாடு கட்டி இது இழுத்துட்டு போகிற மாதிரி கூடாரம் போட்ட வண்டி, கூடாரம் போட்ட வண்டிகள் இருக்கும், நனையாமல் இருக்கிறது. அதில் தான் காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு சந்தைக்கு போவாங்க, மார்க்கெட்டுக்கெலாம் போவாங்கங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாள் சந்தைகள் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஊரில், சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஒரு நாள், புதன் சந்தைன்னே ஒரு ஊர் இருக்குது, புதன்கிழமை ஒரு ஊர்லலாம், திங்கக்கிழமை ஒரு ஊர்லலாம் இப்படிலாம் நடக்கும் சந்தை. அப்போ அந்த வியாபாரத்துக்கு போவாங்க. போயிட்டு அங்கே சந்தை வியாபாரம்லாம் முடிச்சுட்டு வரும்போது நைட் ஆகிடும், அன்டைம் ஆகிடும். ஏன்னா மாட்டு வண்டியெல்லாம் மெதுவாக தானே வரும் இல்லையா, பன்னெண்டு ஒரு மணிலாம் கூட ஆகிடும். அந்த மாதிரி டைமில் வரும்போது அந்த ஓடையிலலாம் வரும்போது அங்கே ஒரு ஒற்றை புளியா மரம் புளிய மரம் இருக்கும். அங்கே பயமாக இருக்கும். அந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கே வந்து பயத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும். நைட்டில் அந்த வண்டுகளினுடைய சவுண்டு, அடிக்கிற காற்று, அதெல்லாம் வந்து வித்தியாசமான சத்தமெல்லாம் வரும். நாய் குலைக்கிறது, ஊளையிடுறது, அந்த மாதிரி சத்தங்கள்லாம் வரும். அப்போது அங்கே அந்த புளிய மரம் இருக்கிற இடத்துலலாம் வந்து சுருட்டு கொடு அப்படின்னு சத்தம் மட்டும் வருமாம்மா. சுருட்டு வேணும், சுருட்டு கொடு அப்படின்னு சத்தம் மட்டும் வருமாம்மா. அப்போ அந்த பாக்கெட்டில் இருக்கிற சுருட்டை வந்து எடுத்து அந்த கட்டை எடுத்து அப்படி வீசுவாங்களாமா. வீசுனா அது அப்படியே காணாமல் போயிடுமா அந்த சுருட்டு. சுருட்டு கட்டு சுருட்டு கட்டை எடுத்து வீசினோடனே அதை அவங்க எடுத்துகிட்டு அது போயிடுமா. அதுக்கு சுருட்டு அதுக்கு சுருட்டு தேவை.
ஒவ்வொரு ஹோஸ்ட்டும் ஒவ்வொரு மாதிரி டைப் ஆஃப் ஹோஸ்டெல்லாம் இருக்கும். அந்த கோஸ்ட் ரைடர் படத்தில் கூட, ஹாலிவுட் படம், நிக்கோலஸ் அவர் தான் நடிச்சிருப்பார். அப்படியே இந்த முகமெல்லாம் தீ பிடிச்சி எரியும், திடீர் திடீர்னு தீ பிடிச்சி எரியும். ஒரு ஒரு மாதிரி கோபம் வரும், பயமுறுத்துறதுக்கு அப்படியே அந்த இது பண்ணுவார். அந்த சீன்லாம் வந்து அப்படியே திடீர்னு தீ பிடிச்சி எரியும். அந்த மாதிரி அந்த வகை ஒரு ஒரு இதுவும் சொல்லுவாங்க, டேவில்லும் சொல்லுவாங்க. அது என்ன பண்ணுமாமா, கொல்லிவாய் இதுன்னு சொல்லுவாங்க அதை. அது நெருப்பை கக்கிக்கிட்டே போயிட்டுருக்குமாமா. நெருப்பை வந்து அப்பப்போ அப்படியே ஃபயர் விடுமாமா. எப்படி நம்ம வந்து இந்த பெட்ரோல் டீசல்லாம் வாயில் இது பண்ணி இதெல்லாம் காட்டுறாங்க இல்லையா, வித்தையெல்லாம் தீ வச்சு ஊதுனாங்கன்னா அப்படியே ஃபயர் இதாகும் இல்லையா, அந்த மாதிரி அது அந்த நெருப்பை இது பண்ணிகிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொல்லிவாய் அந்த மாதிரி டெவில்னே சொல்லுவாங்க அதை. அடுத்து இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பு. ஒன்று சுருட்டு கேட்கும், ஒன்று வந்து ஸ்வீட் ஏதாவது கேட்கும். கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்தியா, எள்ளு மிட்டாய் வாங்கிட்டு வந்தியா. ஏன்னா ஏன்னா அப்போல்லாம் இந்த எள்ளு மிட்டாயெல்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த இனிப்பு அந்த வாசத்துக்கே வந்து அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. பின்னாடியே வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. டக்குன்னு ஏதோ போட்டோம்னா அது வாக்கில் போயிடும் அப்படிம்பாங்க. போடலைன்னா அது நமக்கு தொந்தரவுகள் கொடுத்துட்ருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் கதையை கேட்டுட்டு என்ன பண்ணுவோம் நாங்கள் தோட்டத்தில் இருந்த நான் தான் அப்போ என்ன எனக்கு ஒரு ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். இதெல்லாம் என்னையும் வச்சுட்டு பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் தோட்டத்தில் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், பக்கத்து ஊரில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் தேட்ரு இருக்கும், சினிமா தேட்ரு ஒன்று ரெண்டு தேட்டர்கள் இருக்கும். எல்லாம் இந்த கூரை கொட்டாயும்பாங்களே அந்த மாதிரி, டென்ட்டு கொட்டாயும்பாங்களே அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அப்போல்லாம் எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி படங்கள்லாம் அடுத்து அடுத்து வரும். அதெல்லாம் பார்ப்போம் நாங்கள். வீக்லி ஒன்ஸாவது ஒரு படத்துக்கு போவோம். ஏன்னா அப்போ தான் என்டர்டைன்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லையே, டிவி அந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ ம ஃபோனெல்லாம் இருக்கிற மாதிரிலாம் அப்போல்லாம் ஃபோன்னா என்னென்னே எங்களுக்கெல்லாம் தெரியாது. அப்படி தான் இருப்போம். சரியான இருட்டாக இருக்கும். அப்போவும் வந்து இந்த சினிமா மோகம் விடாது. அதனால் அம்மா, அக்கா, சின்னம்மா, பக்கத்தில் சின்னம்மா தோட்டம்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் சித்தப்பா தான், அவர் தான் அழைச்சிட்டு போவார் எங்களை சினிமாவுக்கு. அவர் மட்டும் ஒரு டார்ச் லைட் வச்சுருப்பார், அழைச்சிட்டு போவார். நான் என்ன பண்ணுவேன், இந்த கதையெல்லாம் கேட்டு எனக்கு பயமாக இருக்கும். அந்த வயசில் அப்படி இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாங்களும் அந்த இருளெல்லாம் போய் வந்து அந்த நிலா வெளிச்சம் அதையெல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரசிக்க ஆரம்ப நிலா வெளிச்சம், நட்சத்திரங்கள், அந்த இருட்டையெல்லாம் ரசிக்க ஆரம்பித்த பின்னாடி அது நமக்கு வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. அப்புறம் அவங்க ரெண்டு பேர் முன்னாடி போயிட்டுருப்பாங்க, ரெண்டு பேர் பின்னாடி இப்போ வந்துகிட்ருப்பாங்க. நான் சென்டரில் பூந்து போயிட்டுருப்பேன். பயம். அந்த நிலா வெளிச்சத்தில் இந்த எருக்கலையெல்லாம் இருக்கு இல்லையா, எருக்கன் செடியெல்லாம் வந்து நல்லா ஆள் உயரம் வளர்ந்துருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே அந்த நிலா வெளிச்சத்தில் அப்படியே லேசாக ஆடிச்சுன்னா ஏதோ வந்து அப்படியே அந்த ஆவிகள்லாம் வந்து அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும், அப்படியே தலையாட்டுற மாதிரி இருக்கும் அப்படி. அப்புறம் அந்த பயம்லாம் இருக்கும். அந்த அதெல்லாம் அனுபவப்பட்ட விஷயங்கள். அதையும் நாங்கள் வந்து இங்கே எல்லாம் ஒரு மலரும் நினைவுகளாக அந்த மாதிரி விஷயங்களையும் பதிவு பண்ணுறோம். அப்போ போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு ரிட்டன் வரும்போதெல்லாம் மணி ஒன்றரை மணி ஆகிடும், ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆகிடும். ஏன்னா செகண்ட் ஷோலாம் நைட்டு பத்து மணிக்கு தான் போடுவான். மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ஓடும். அப்போல்லாம் பெரிய படங்களாக இருக்கும். ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு தான் வரும். வீடு வந்து சேர்ற வரலும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஏதாவது சரக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டால் கூட லேடிஸ் எல்லாம் பயந்துக்குவாங்க. ஆனால் சித்தப்பா ரொம்ப தைரியமாக இருப்பார். சித்தப்பாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி ரொம்ப தைரியம்தான். எங்கள் ஐயாலாம் ரொம்ப தைரியசாலி. அவர் இல்லைன்னா மோகினி பின்னாடி மோகினி பின்னாடியே பார்க்கலான்ட்டு போயிருப்பாரா? அப்படி இல்லை, அப்படிப்பட்ட ஆள் இல்லை அவர். ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவர். அவங்க அம்மா பாவாய் அம்மாள் வந்து ரொம்ப செல்ல பிள்ளை. என்ன வேணாலும் வாங்கிட்டு வந்து சிகரெட் வாங்கிட்டு வந்து அம்மா கொடுப்பாங்க. சந்தை வியாபாரத்துக்கெலாம் போயிட்டு வந்தாங்கன்னா மகனுக்கு சிகரெட் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அவ்வளோ செல்ல பிள்ளை அவர். அம்மாவுக்கு தோட்டத்தில் கடுமையாக வேலை பார்ப்பார், ரொம்ப கடுமையான உழைப்பாளி. அதே மாதிரி தர்ம சிந்தனை, தர்மவான். அங்கே எல்லாம் பக்கத்தில் சின்ன சின்ன ஊர்கள் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பொண்ணு ஆசைப்பட்டு வந்து இப்படிலாம் மோகினி இதாக வந்துன்னு அந்த அந்த மாதிரி ஊரெலாம் நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கேட்குற உதவிகள்லாம் செய்வார். நம்ம தோட்டத்து வழியாக தான் போவாங்க. வந்து அவரை ஏன்னா ஐயரு ஐயருன்னு தான் அங்கெல்லாம் வந்து பிள்ளைமார்கள்லாம் ஐயரு ஐயருன்னு தான் வந்து அப்போல்லாம் அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஐயரு ஐயரு தேங்காய் கொடுங்க, மட்டன் எடுத்துகிட்டு போகிறேன், தேங்காய் வேணும்னா தேங்காய் உரித்து கொடுப்பாரு. வீட்டில் என்ன இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவார். ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா இல்லைன்னு வர்றவங்களுக்கு கொடுத்துருவார். அதுலேயே வந்து வீட்டில் சண்டையாக இருக்கும். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேயே அம்மாவுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். கேட்டால் எதையாவது எடுத்து கொடுத்துருவார். நாமளே கஷ்டத்தில் இருக்கிறோம், வந்து நீங்கள் எல்லாம் கேட்குறதெல்லாம் இப்படி எடுத்து கொடுக்குறீங்க. அந்த மாதிரி தர்ம சிந்தனை உள்ளவர். அடுத்து அவர் தலைமுறையோட விவசாயமெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நிறைய சிரமங்கள் இருந்தது. நானும் அந்த சின்ன வயசுலேயே அதெல்லாம் பார்த்துட்டு இல்லை வேண்டாம், நான் போய் நான் படிச்சு நான் அம்மா சொல்லுவாங்க, ஐயா வந்து தோட்டம்லாம் வச்சுருக்க மாட்டார், இதெல்லாம் நிரந்தரம் இல்லை உனக்கு, ஏன்னா அது நிறைய சிரமங்கள் இருக்குது, நீ இந்த மாதிரி சிரமப்பட வேண்டாம்ப்பா, நீ நல்லா படிச்சுக்கோ அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. படிச்சுக்கோ, படிப்பு தான் உன்னை காப்பாற்றும்னு. நம்ம கற்றது கைமண் அளவுனாலும் அதை வச்சு ஒரு சிறப்பான வாழ்க்கையை கடவுள் அமைச்சு கொடுத்தாரு. இறைவனுக்கும் நன்றி சொல்லிட்டு அப்புறம் அது தோட்டம்லாம் நாங்கள் சேல் பண்ணிவிட்டு, அப்பா இருக்கும்போதே தோட்டத்தையெல்லாம் சேல் பண்ணிவிட்டு, அப்போ தான் சின்னம்மா அவங்க இருக்கிற ஊருக்கு வந்து நாங்கள் குடிபெயர்ந்து வந்திருந்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் நிறையா சிரமங்கள் இருந்தது. தோட்டத்தை விற்றுட்டு வந்ததுக்கப்புறம் நிறையா சிரமங்கள் இருந்தது. நானும் வெளியூர் வந்துட்டேன். அப்பா வந்து ஆனால் அந்த நல்ல பக்திமானவர். அப்பாவை வந்து சிவபெருமான் அந்த ஆவுடையார் கோயில் இருக்குது, அங்கே பக்கத்துலேயே அவரை வச்சுக்கிட்டார் ஐயாவை. நீ சிரமப்பட வேண்டாம், என் பக்கத்துலேயே இரு அப்படின்னு. அவருக்கு என்ன வேணுமோ அந்த வயசில், அந்த தள்ளாத வயசில் அவருக்கு என்ன தேவையோ அங்கேயே அவர் அந்த ஆண்டவனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு அவர் பக்கத்துலேயே இருந்தார். இருக்கும் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு மேலே அவர் அந்த கோயில்லையே இறைவனிடத்துலேயே இருந்தார். எல்லாம் சிறப்பாக அடக்கமானார். கோயிலில் போய் பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டு அந்த இது சாமிக்கு படைப்பாங்க இல்லைங்களா, பொங்கல்லாம் படைப்பாங்க இல்லையா, அது கொஞ்சம் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குன்னு படுத்தவர் தான். எந்த ஒரு சத்தமும் இல்லை. அப்படியே வந்து ஜீவசமாதி ஆன மாதிரி ஆயிட்டார். அதுக்கப்புறம் நான் தான் பார்த்தேன். பார்க்கும்போது பாடியெலாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அதனால் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, என்னுடைய சம்பாத்தியத்தில் அவருக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட தர முடியல. அது ஒரு வருத்தம் உண்டு. ஏன்னா அப்பா யாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே இறந்துட்டார். என்ன எனக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும் அப்போவே காலமாயிட்டார். அதனால் என்னுடைய சம்பாத்தியத்தில் அவருக்கு ஒரு வாய் சாதம் கூட தர முடியல. அம்மா இருந்தாங்க. அம்மா எண்பத்தஞ்சு வயசு வரையில் இருந்தாங்க. அம்மாவுக்கு என்னுடைய திருப்திக்கு, ஆத்ம திருப்திக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் என்னால் இயன்ற வரை செய்து கொடுத்தேன். ஆனால் அப்பாவுக்கு அப்படி எதுவும் செய்ய முடியலையேங்கிற குறை உண்டு. நன்றி. சொந்த கதையெல்லாம் நான் பதிவிடவே கூடாதுன்னு நினைப்பேன். அது அப்படியே வந்துடுச்சு. அடுத்தடுத்து ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை நம்ம பேசும்போது பதிவிடும்போது அதெல்லாம் வருது, இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும் இல்லையா, மறக்க முடியாத நிகழ்வுகள்லாம் இருக்கும். நம்ம ஆக்டர் சிவகுமார் ஐயா அவர் தான் அது எந்த என்ன மாதிரி விழாவாக இருந்தாலும் சரி, நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர் மேடையில் ஏறி அந்த மைக்கில் பேச ஆரம்பித்தாருன்னா, அவர் அந்த மாதிரி ஒரு கிராமத்திலேருந்து வந்தவர் தான். சின்ன வயசுலேயே தந்தை இறந்து தாய் வளர்ப்பில் வந்து நிறையா சிரமங்களை பட்டு இன்றைக்கி அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் அந்த பழைய விஷயங்களையெல்லாம் மறக்காமல் அதை பதிவு செய்வார். எல்லாம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வந்து ஒரு உதாரணம் தானே, ஒவ்வொரு விஷயமும் வந்து அனுபவப்பட்டதெல்லாம் வந்து. இப்போ நான் ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன், இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க சரி பின்னாடி நம்ம வருத்தப்படக்கூடாது. இன்றைக்கி வந்து நம்ம தாய் தகப்பன் நம்ம கூட இருக்கும்போது, நம்ம அப்பா அம்மா நம்ம கூட இருக்கும்போது அவங்கள அது நம்ம கடமை, அவங்கள நோகாமல் நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்க இறுதி காலம் வரையிலும் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க இல்லையா? யாரோ இந்த வீடியோ பார்க்குறதுல பத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்து இந்த தர்ம சிந்தனையோடு வாழ்ந்துக்கிட்டு வாழ்ந்தால் நமக்கும் இறுதி காலம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும். மகிழ்ச்சியான மரணத்தைக்காக மரணத்தை நினச்சி எல்லாம் பயப்படுறாங்க. மரணம் அப்படின்னாலே ஒருத்தர் இறந்துட்டு அழுகுறாங்க, அதெல்லாம் அவசியம் இல்லை. மரணம் என்பது மகிழ்ச்சியான தருணம். மரணம் என்பது மகிழ்ச்சியான தருணம். இன்ப துன்பங்களிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய பாதத்தில் போய் சேர்றதுங்கிறது மகிழ்ச்சியான விஷயந்தானே இல்லையா? ஆனால் அந்த அளவுக்கு நம்ம பக்குவப்பட்டு இருக்கணும். நான் சென்ற பதிவில் சொன்ன மாதிரி எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலேயும் அதை அந்த தர்மத்தை தர்ம சிந்தனையை கடைபிடிக்கணும். அப்படிலாம் இருந்து வாழ்ந்து வந்தோம்னா இறுதி காலகட்டங்கள் இறைவனடி சேரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக போகலாம் இல்லைங்களா? அன்பர்களே, நேரம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டெல்லாம் எதுவும் வாசிக்கிறது இல்லை. அது இங்கே பதிவாகிருக்கு இல்லைங்களா? அது வெளியில் வருது. இந்த காலகட்டத்தில் பெற்றவங்கள பெரிய பெரியவங்களையெல்லாம் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு அங்கே எல்லா வசதியும் இருக்குது, எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் சரிதான், ம் பார்த்துக்குவாங்கங்கிறதெல்லாம். ஆனால் அந்த என்ன சொல்கிறது, வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடுது இல்லையா? நம்ம கலாச்சாரம் பண்பாடு அப்படி இல்லையே. நேற்றைக்கு ஒரு ஷார்ட் போட்டிருந்தாங்க, அது கூட நான் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸில் கொடுத்துருந்தேன். ஒருத்தர் கொண்டு போய் அப்பாவை அனாதை இல்லத்தில் விட்டுட்டு காரில் இருந்த லக்கேஜ் எல்லாம் எடுக்க வர்றாரு. அப்போ மனைவி ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பேசுகிறாரு. என்னங்க போயிட்டிங்களா, பார்த்துட்டிங்களா? ஆ பார்த்துட்டோம்மா, எல்லா எல்லா வசதியும் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, ஏசி இருக்குது, பெட்டு இருக்குது, டிவி இருக்குது, லஞ்சுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாமே இருக்குது அப்படின்றது. அவர் பார்த்துட்டு இருக்கும்போது ஃபாதர் வந்துடுவார். அப்புறம் ஃபோனை வை, அந்த அந்த அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, அந்த டாக்டரு ஃபோன் நம்பரையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க, ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா நேராக டாக்டருக்கே ஃபோன் பண்ண சொல்லிடுங்க, ஏன்னா நமக்கு ஃபோன் பண்ணி எதுக்கு தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கணும், மாமனார் மாமனார் எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க அந்த அம்மா. அது பேசிகிட்டு இருக்கும்போதே அவர் ஃபாதர் வந்துடுவார். அப்புறம் நீ ஃபோனை வை, ஃபாதர் வந்துட்டாருன்ட்டு அவர் போய் ஃபாதர்கிட்ட பேசுவார். அப்புறம் இவர் தான் என் மகனை அறிமுகப்படுத்துவார் அந்த பெரியவர். அப்புறம் ஃபா ஃபாதர் வந்து வாங்க தம்பி, அவர் வேலை விஷயமெல்லாம் கேட்டுட்டு இருப்பார். அப்போ அவர் மகன் கேட்பார், அப்பா உங்களுக்கு முன்னாடி தெரியுமா அப்படின்னு கேட்பார். அப்போ அவர் சொல்லுவார், அந்த ஃபாதர், நல்லா தெரியும்ப்பா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு அனாதை பயலை தத்து எடுத்துக்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு சிரிப்பார், அப்படியே பொண்ணு சிரிப்பா. அப்போ தான் உடனே அவனுக்கு தெரியும், ஓ நம்ம தாய் தந்தையர் இல்லாத அனாதை, நம்மளை இவர் தான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு மனுஷனாக்கியிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி நம்ம அவரை அதே அனாதை இல்லத்தில் கொண்டு வந்து விடுறோமே அப்படின்னு அது அந்த அந்த முகத்துலேயே அந்த ஃபீல் வரும். ஒன்றும் வசனமெல்லாம் ஒன்றும் இருக்காது. அப்புறம் அவர் ஃபாதர் சொல்லுவார், நீ போயிட்டு வாப்பா, நான் உங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்குவோம் அப்படிம்பார். அப்படின்ட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாக இருப்பாருங்க. முன்னாடி நிற்கிறவனுக்கு உயிர் போயிடாது. தகப்பனை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டவனுக்கு உயிர் போகுமா போகாதா? அதனால் அறிந்ததும் அறியாததும் அப்படிங்கிறது அதுவும் அப்படி தான் வந்திருக்கும். அதுவும் வந்து பகுத்தறிவு, படிப்பறிவு, பகுத்தறிவுங்கிற மாதிரி ஒரு தலைப்பை கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த பதிவை காணும் அன்பர்கள் அந்த உணர்வுகள் நிறைந்த அந்த உன்னதமான மகிழ்ச்சியான வாழ்க்கை எல்லா உறவுகளும் வேணும் அப்படின்ற அந்த அதுக்குள்ளே இருக்கிறது தானே. குடும்பம் ஒரு கோயிலுங்கிற மாதிரி அதெல்லாம் விட்டு விலகிறாதீங்க, நம்ம கலாச்சாரத்தையெல்லாம் மாத்திர மாற்றிடாதீங்கன்னு ஒரு வேண்டுகோளையும் வைத்து எல்லோரையும் வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் முறை எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனையும் வணங்கி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.